அனைவருக்கும் வணக்கம் என் பேர் மதுராஜ் டிஸ்ட்ரிபியூஷன் டிஸ்ட்ரிபியூட்டர் பண்ணியிருக்கேன் சொல்லுமா ஏன்னா நீ என்ன என்ன பண்ணியிருக்காங்க நிறைய பண்ணியிருக்கா அதுக்கு சரி ஓகே சாரி அனைவருக்கும் வணக்கம் என் பேர் மதுராஜ் டிஸ்ட்ரிபியூட்டர் கம் ப்ரொடியூசர் அண்ட் டைரக்டர் வர்ற ஜூலை டுவெண்ட்டி எய்த் அன்னைக்கு வந்து தனுஷோட பிறந்தநாள் வருது அதனால வந்து நாளை முன்னிட்டு அவருடைய படமான புதுப்பேட்டை வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்த்து ரிலீஸ் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் உங்களுடைய என்ன எல்லோருடைய சப்போர்ட்டு அந்த இது வேணும் இப்போது ரீசெண்டாக ரீரிலீஸ் பண்ணுறது வந்து ரொம்ப கல்ச்சராக இருக்குது அவருடைய பிறந்தநாளுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல வந்து அது விஜயோட படம் கில்லி ஆரம்பித்து வச்சாங்க அதுக்கப்புறம் பில்லா அந்த பில்லா படம் நான் தான் ரிலீஸ் பண்ணேன் நல்ல லாபகரமாக இருந்துச்சு இதுக்கு முன்னாடி தனுஷோட படம் வந்து வேலை இல்லா பட்டதாரி சிட்டி செங்கல்பட்டு வந்து நாம ரீ பண்ணோம் இப்போ இப்போது கூட இன்றைக்கி நீங்க கமலா தேட்டரில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நாளானி கூட வேலை இல்லா போயிட்டு இருக்கு இப்போ ஒரு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணோம் முக்காவாசி தேட்டர் வந்து ஃபில் ஆயிருக்கு டிமாண்ட் இருக்குது டிமாண்டுக்கு தான் சப்ளை ஆக்சுவலாக அதனால் வந்து பிறந்தநாளுக்கு ஸ்பெஷலாக இருக்கும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரிலீஸ் பண்ணுறோம் என்னென்னா ஒரே ஒரு விஷயம் வந்து கலைப்புலி தானு சார் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தார் என்கிட்ட தனுஷ் ஒரு கதை சொன்னார் அப்படியே புதுப்பேட்டை மாதிரி இருந்துச்சு அது வந்து செல்வராகவனோட டச்சு வேணுங்கிறதுக்காக அவர் பண்ணியிருந்தார் அந்த படம் ரொம்ப நல்லாயிருக்கு அந்த படத்தோட பேர் ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ எப்படியும் படம் வந்ததுக்கப்புறம் வந்து புதுப்பேட்டையை வந்து கம்பேர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிவிட்டு அந்த இந்த படம் வந்து சப்போஸ் புதுப்பேட்டையை விட இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் தனுஷ்க்கு வந்து புகழை சேர்க்கும் இல்லை புதுப்பேட்டை வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னாலும் தனுஷ்க்கு புகழை சேர்க்கும் எப்படி பார்த்தாலும் தனுஷ்க்கு வந்து ஒரு டபுள் ட்ரீட்டு ரசிகர்களுக்கும் ஒரு டபுள் ட்ரீட்டு அந்த அதுக்காக தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது இல்லை அப்படியே எப்படி இருந்ததோ அப்படியே தான் என்னது அப்டேட் பண்ணிருக்கீங்க இல்ல இது டிஜிட்டல் ரிசல் இல்ல ஏன்னா அது அப்டேட்டான தான் அதனால வந்து எதுமே ஆ 4K பண்ணிருக்கோம் 4K பண்ணிருக்கோம் சவுண்ட் செக்ஷன்ல அப்படியே தான் இருக்கு இல்ல கலர்ஸ் வந்து எதுவுமே பண்ணல அப்படியே தான் இருக்கு இந்தியன் 2 குல ஆ மஏகா படத்துல டெஸ்டலா ஊத்தி இந்த ரீலீஸ் மூவிக்கு ஆதிக்கம் வந்து நாளுக்கு நாள் வந்து இங்கிலீஷ் ஆகிட்டே இருக்கு நீங்களே இப்ப சொன்னீங்க தான் தெரியாத இந்தியத்துல தூக்கிட்டு வீடு ரீலீஸ் மூவி போடுறேன் நீங்களா சொன்னீங்க சோ இத எப்படி நீங்க பாக்குறீங்க இல்லை எதுவும் எல்லாமே வந்து டிமாண்டுக்கு சப்ளை தான் ஆக்சுவலாக வந்து அவங்களோட ரசிகர்களோட ரசனைக்கு ஏற்ற மாதிரியான படங்கள் இல்லாத பொழுது ஆல்ரெடி ரசித்த படங்களை வந்து ரசிக்கிறது வந்து தப்பே இல்லை அவங்க வந்து மொபைலில் நிறைய வாட்டி பார்த்துருக்கலாம் ஆனால் பட் அந்த தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதை வந்து திருப்பி ஒரு வாட்டி ரீவிசிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுனால அந்த படங்களை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க டிமாண்டுக்கு சப்ளை அவ்வளோதான் டிக்கெட் ரேட்டு ஐம்பது ரூபா எல்லாரும் அது வந்து லாபமாக இருக்குது இல்லை என்னன்னா நம்ம வந்து ஒரு ஒன்னே ஒன்று ஒரு யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான் அப்போ வந்து நம்ம அதே ரேட்டுக்கு கொடுத்தோம்னா அது நமக்கு கட்டுப்படி ஆகாது அதை வந்து டிக்கெட்டு ஒரு ஆஃப் ப்ரைஸில் கொடுத்தா தான் அந்த ரசிகர்கள் வந்து நமக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டருக்கு வருவாங்க அதுக்கு அவங்க பெரிய ரேட்டு அப்படின்னு சொன்னால் பெரிய ஒரு இண்டியன் டூக்கும் ஒரே ரேட்டு இப்போ ரீலீஸ் பண்ணுற தேட்டருக்கும் ஒரே படத்துக்கும் ஒரே ரேட்டு போது சஃபர் ஆவாங்க அதனால் வந்து ரீரிலீஸ் படங்களுக்கு வந்து கம்மியான டிக்கெட்டில் கொடுத்தா தான் ரசிகர்கள் வருவாங்க இல்லை அது வந்து சன் டிவி அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு ஒரு செட்டப் இருக்கு ஒரு பெரிய செட்டப் இருக்கு அவங்க எல்லாமே ஒரு சிண்டிகேட் பண்ண டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்களுக்கு தான் கொடுப்பாங்க சன் டிவிக்குன்னு தனியாக இப்போல வந்து லாபம் இருக்கா ஒரு மூவி பண்ணிருக்கா அந்த மூவிக்கு வந்து உங்களை கொடுத்தது மேக்ஸிமம் ஆடியன்ஸ் இப்போ உள்ள படங்கள் என்ன பிரச்சனைன்னா வந்து ஆடியன்ஸ் வர வரமாட்டிருக்காங்க ஒரு குற்றச்சாட்டு ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க இல்லை கண்டிப்பாக லாபம் இருக்குது அது யாருக்குங்கிறத பொறுத்து தான் ஆக்சுவலாக வந்து அது லீக்கேஜுங்கிற ஒரு விஷயம் இருக்குது அந்த படங்கள் வந்து நம்ம வந்து ஒரு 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 பேக்கேஜாக ஒரு படம் பண்ணும்போது ஒரு பத்து கோடிக்கு ஒரு ஒரு ப்ரொடியூசர் வந்து படம் பண்ணாருன்னா அது வந்து அவருக்கு எவ்வளோ போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம நல்லா ஜட்ஜ் பண்ணவே முடியாது அது வேற வேற செக்டாரில் சம்பாரிச்சிக்க தான் செய்கிறாங்க ஒருத்தர் வந்து ஓடிட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்க ஒருத்தர் வந்து தியேட்டரில் போட்டு சம்பாதிக்கிறாங்க ஒருத்தர் வந்து சேட்லைட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்க ஒருத்தர் எஃப்எம்எஸ்சில் சம்பாதிக்கிறான் சம்பாதிக்கிறாங்க அது யார் சம்பாதிக்கிறாங்கன்னு ஆனால் பொதுவாக வந்து ப்ரொடியூசர்ஸுக்கு வந்து அது லாஸ் தான் ஆகுது சமீபத்தில் ஒரு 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 சின்ன ஒரு ரேஷியோ ஒன்று இப்போ இந்த ஆறு மாதத்தில் நம்மளுடைய ஹிட் ரேஷியோ அப்படின்னு பார்த்தா ஒரு த்ரீ தான் அந்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு நூற்றம்பது படம் ரிலீஸ் ஆகிருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஹிட்டான படங்கள்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணில் ஒரு ரெண்டு மூணு படம் மகாராஜா அரண்மனை போர் அப்புறம் வந்து கர்டன் இந்த மாதிரி ஒரு மூணு நாலு படங்கள் தான் எல்லாருக்கும் லாபகரமாக அமைஞ்சிருக்கு மற்ற படங்கள் எல்லாம் யாருக்கும் ஒருத்தருக்கு லாபகரமாக அமையுது என்டர்டெயின்மெண்ட் வந்து எல்லாருக்கும் என்டர்டைன்மெண்ட் தேவை எல்லா ரசிகர்களும் அதை வந்து கன்சியூம் பண்ணுறாங்க அந்த கன்சியூம் ப எங்கே கன்சியூம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு லாபகரமாக அமையும் இப்போ வந்து நிறைய பேர் வந்து மொபைலில் கன்சியூம் பண்ணுறாங்க அதனால வந்து ஓடிடிக்கு வந்து நல்ல லாபகரமாக அமைஞ்சிருக்கு அந்த மாதிரி ஓடிடிக்கு தேவையான கண்டென்ட் நம்ம வந்து பண்ணோம்னா நல்லா லாபகரமாக அமையும்ன்றது என்னோட கருத்து தனிப்பட்ட கருத்துனா கண்டென்ட் தான் சார் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் என்னதான் ரிவ்யூஸ் வந்து நம்ம என்ன தான் தப்பாக சொன்னாலும் மவுத் டாக்னு ஒரு விஷயம் இருக்குது அது வந்து ரிவ்யூவர்ஸில் நம்ம குறை சொல்லி பிரயோஜனமே இல்லை அவன் நல்ல படங்களை ரொம்ப மிகப்பெரிய கொண்டாட செய்கிறாங்க அப்போ யாருமே சொல்றது இல்லையா ரிவியூவர்ஸ் வந்து நல்லா போட்டாங்க அதனால தான் இட் ஆச்சுன்னு யாருமே சொல்கிறது இல்லையா ரிவியூவர்ஸை வந்து நம்ம குறை சொல்கிறது இல்லை அவங்க வந்து ஒரு ஒரு தரமான படைப்புக்கு வந்து ஒரு ஊந்துதலாக இருக்காங்க ரிவியூவர்ஸ் மற்றபடி வந்து ரிவ்யூவர்ஸை நம்ம எந்த இதுவும் குறை சொல்கிறது இல்லை அவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்துகிட்டு போகலாமே தவிர அது ஒட்டுமொத்த ரசிகனோட கருத்தாக நம்ம எடுத்துக்க தேவையில்லை அது அவரோட ரிவ்யூ பண்றவரோட தனிப்பட்ட கருத்து அப்படிதான் நம்ம எடுத்துக்கோமே தவிர ஒரு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட ரசிகர்களோட கருத்து அப்படின்னு சொல்லி அந்த ரிவியூவரை நம்ம எடுத்து தலையில் வச்சு கொண்டாட தேவையில்லை ரிவ்யூ பண்றவரை வந்து நம்ம குற்றச்சாட்டு சொல்லியும் வந்து அதுவும் நமக்கு தேவையில்லாத ஒரு கருத்தை தான் நான் பார்க்குறேன் படம் பாக்கிறேன் தியேட்டருக்கு தான் சார் அது தியேட்டருக்கு தான் வருது அது அது எல்லாமே வந்து ஒரு ஒரு செலப்ரேஷன் மோடில் வராங்க எல்லா ஃபேமிலிஸ் எல்லாம் இன்னொன்று என்னென்னா டிமாண்டு இப்போது சொல்கிறேன்னா டிமாண்டு தான் சாப்பிட்றேன் இப்போது பாப்கார்ன் வாங்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னு வைங்க கேன்டீனில் அவங்க வந்து கம்மி பண்ணி தான் ஆகணும் பாப்கார்ன் வந்து விலை கம்மி என்ன பா வாங்கவே இல்லை அப்படிங்கிறனால கம்மி வாங்குறதுனால அவங்க வந்து இன்னும் ஏ ரேட்டு ஏற்ற ரேட்டு ஏற்ற ஏற்ற வாங்க தான் செய்கிறாங்க அவங்க ஏன்னா குழந்தைங்க பசிக்குது ஏன்னா அந்த டைம் ஒரு ரெண்டரை மணி நேரம் என்ன ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸு அந்த பாப்கார்னை எடுத்து சாப்பிட்றது வந்து அது ஒரு செல்ஃபி போடுறதோ இது வந்து ஒரு ஹேப்பியாக வச்சுருக்காங்க ஒரு பேஷனேட்டிக்காக இருக்கிறதுனால வந்து அதை வந்து வில மிகப்பெரிய ஒரு விலை தான் விற்கிறாங்க டிக்கெட்டை விட பெரிய ப்ரைஸ் தான் விற்கிறாங்க அது காம்போ கிம்போன்னு போட்டுட்டு நிறைய ரேட் அதிகமாக விற்கிறாங்க அது அது கண்ட்ரோல் பண்ணணும் அதை அசோசியேஷன்ஸ்லாம் பண்ணணும் ஆதிக்கம் வந்து ரெண்டு இருக்கு வந்து ஒரு சில தேட்ட வந்து முகமாக வாங்குறாங்கன்னு ஒரு சில அவங்க ஆதிக்கம் வரசலுக்கு இல்லை ஜெயின்ட்டோட ஆதிக்கம் இருக்கிற மாதிரி தெரியல ஆனால் பட் எப்போவுமே வந்து ஒரு எளியவர்களை வலியவர்கள் வந்து ஆட்சி செய்கிறது வந்து சகஜம்தான் எளிய ப்ரொடியூசர் அப்படின்னு சொன்னால் அது வலியவர்களை வந்து நீங்கள் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது என்னென்னா ஒரு ஒரு இந்தியன் டூ மாதிரியான ஒரு பெரிய படம் வரும்போது ஒரு டீன்ஸ் மாதிரி சின்ன படம் வரும்போது அது தேட்ரு ஸ்பேஸு அதுக்கு கொடுக்குற அந்த இடம் எல்லாமே வந்து சின்னதாக இருக்கும் சின்ன படத்துக்கு இப்போ அது வந்து இந்தியன் டூ வந்து ஒரு பல நூறு கோடிக்கு மேலே எடுத்த படங்களுக்கு வந்து அதே நூற்றம்பது ரூபா டிக்கெட் தான் வாங்குறாங்க இதே டீன்ஸ் வந்து அஞ்சுலேருந்து பத்து கோடிக்கு அதே நூறு நூற்றம்பது தான் வாங்குறாங்க அப்போ வந்து தேட்டர்ஸ் வந்து செலக்டிவான தேட்டர்ஸ் போடுறது வந்து தப்பில்லை இந்த தேட்டருக்கு இந்த ஆடியன்ஸ் தான் வருவாங்க நூற்றம்பது டிக்கெட் இருக்கிற தேட்டர்ஸ் நம்ம போட்டு அதே மாதிரி நூற்றம்பது ரூபா டிக்கெட் இல்லாமல் அதுக்கு கம்மியான டிக்கெட் வித்துதுன்னா நல்லா ஃபீல் பண்ணுறேன் சொல்லுங்கள் இந்தியன் இந்தியன் டூ சார் அது அதுதான் சொல்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் அது யாருக்கு வெற்றின்னு ஒன்று இருக்குது இப்போது ஒரு கால் வந்து ப்ரொடியூசரை வந்து ஒரு நல்ல ப்ரைஸுக்கு ஓடிடிக்கு தேட்டருக்கு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ரைஸ் வந்து சேல் பண்ணி வந்து சேஃப் ஜோனில் ஆயிடலாம் ஒரு கால் வந்து அதை எடுத்து தேட்டரில் போட்ட டிஸ்ட்ரிபியூட்டர் லாஸ் ஆகிருக்கலாம் ஓடிட்டியில் நல்லா சம்பாதிக்கலாம் இனிமேல் வந்து ஓடிட்டியில் போட்டு அதை நல்லா சம்பாதிக்கலாம் எஃப்எம்எஸில் நல்லா ரெவின்யூ பண்ணியிருக்கலாம் பட் வந்து இது ஒட்டுமொத்தமா லாஸ் அப்படின்றத வந்து நம்ம எழுதக்கூடாது யாரோ ஒருத்தர் வந்து கண்டிப்பா யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அது தியேட்டர் சைட்ல இருந்தா இல்ல டிஸ்ட்ரிபியூட்டரா இல்ல ப்ரொடியூசரா இல்ல வந்து யாருங்கிறது இல்லை ஆனால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது என்னுடைய நூறு கோடி இரநூறு கோடின்னு மூணு நாள் நாலு நாள் முன்னாடியே போஸ்ட் வைக்கிறாங்க ஆனா ஆனா சில தியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜாலியாக இருக்கு அவங்க மார்க்கெட்டிங்காக பாக்குறாங்களா இல்ல உண்மையாவே என்ன இல்ல சார் இப்போ இப்போ ஒண்ணும் இல்ல சார் இப்போ நூறு கோடி கலெக்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் சார் இப்போ நூறு கோடி கலெக்ட் பண்ற படம் கிராஸ் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் போடுறாங்க சார் இந்த கிராஸ் கலெக்ஷனுங்கிறது என்டயர் கலெக்ஷன் சார் என்டயர் வந்து டோட்டல் கலெக்ஷன் அப்படிங்கிறது இப்போ ஒரு நூறு ரூபாய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நூறு ரூபாயில வந்து பதினெட்டு வந்து நமக்கு வந்து ஜிஎஸ்டி போயிடுது சார் லோக்கல் பாடி டாக்ஸ் இருக்கு இங்க தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த டாக்ஸ் இருக்கு யாருமே இதை கேள்வி கேட்டு அது செவன் போடுறாங்க பிளஸ் வந்து டிஎம்எஸ் தேட்டர் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் இருக்காங்க ஃபோர் இருக்கு பதினெட்டு ஏழு ஒரு நாலு எடுத்துக்கோங்க இதை போக தேட்ரு தேட்ருக்கும் டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் ஒரு ரேஷியோ இருக்குது அது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்செண்டாக சிக்ஸ்டி ஃபார்ட்டியான்னு இருக்குது இதெல்லாம் போக ப்ரொட்யூசருக்குன்னு நிற்கிறது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் தான் நிற்குது இதை வந்து ப்ரொடியூசருக்கு லாபம் அப்படின்னு வந்து சொல்கிறதுல வந்து இது கிடையாது அது கிராஸ் ரேட்டை வந்து இது பண்ணி சொல்லிட்டு ஒரு நடிகரை வந்து அடுத்த சம்பளத்தை ஏற்ற வைக்கிறதுக்கான இது செயல் தான் இந்த கிராஸ் நம்பருங்கிறது வந்து ஒரு நம்பர் கேமுங்கிறது வந்து ரசிகனை திருப்திப்படுத்துறதுக்கெல்லாம் ரசிகனை திருப்தி படுத்தலாம் இன்னொன்று நடிகரை திருப்திப்படுத்தி அவரை சம்பளத்தை ஏற்றுறதுக்கான ஒரு செயல்தான் நான் நான் நினைக்கிறேன் என்னுடைய தனிப்பட்ட கண்டிப்பா தெரியும் இப்போ நான் பில்லா ரிலீஸ் பண்ண விஷ்ணுவர்தன் சார் வந்து படம் பார்த்தாரு அஜித் சார் வந்து வாழ்த்து சொன்னாங்க சார் அவரோட பிஆர்ஓ மூலியமா வந்து வாழ்த்து சொல்ல சொன்னதா சொன்னாங்க என்கிட்ட டைரக்டா பேசல பிஆர்ஓ மூலியமா வாழ்த்து சொன்னதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க விஷ்ணுவர்தன் சார் தியேட்டருக்கு வந்தார் சங்கம் தேட்டருக்கு வந்தாரு பார்த்தாரு என்ஜாய் பண்ணாரு ரசிகரோட ரசிகளை அவங்களுக்கு கண்டிப்பா போகும் நியூஸ் நீங்க உங்க மீடியா மூலியமா நியூஸ் போகும் அவங்கள வச்சு அதை பிஸ்னஸ் பண்ணி இப்போ என்னன்னா அவங்கள வச்சு யூஸ் பண்ணி நம்ம கமர்ஷியல் ஆக்க விரும்பல ரசிகன் டிமாண்ட் தான் சப்போஸ் வந்து ரசிகன் பார்க்காமலாம் பார்க்காமலே போட்டோம் இப்போ அவங்கள வந்து வாங்க நீங்கள் ப்ரமோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சுயலாபத்துக்காக அவங்கள யூஸ் பண்ணி அவங்க பல வேலைகளில் இருப்பாங்க பல ப்ராஜெக்டில் பிஸியாக இருப்பாங்க அதில் நம்ம போயிட்டு நான் எனக்காக பண்ணுங்கன்னு சொல்கிறதுல எந்த விதமான நியாயமே இல்லை ரிலீஸ் படங்களை பொறுத்த வரலையும் இட்டாச்சுன்னா சார் உங்கள் படம் இட்டாச்சுன்னு சொல்லி போய் ஒரு வாழ்த்துக்கள் வாங்கிட்டு வரலாம் அவருக்கு ஏதாவது ஒரு சிறப்பு செய்யலாமே தவிர மற்றபடி நீங்கள் வாங்க நான் ரிலீஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி கூப்பிட்டு அதை ப்ரொமோஷனுக்கு யூஸ் பண்ணுறது நமக்கு உடன்பாடு இல்லை இல்லை எனக்கு இட்டான ப்ராஜெக்ட் தான் இட்டான

ஒரு டிபூட்டரா நீங்க சொல்ற கண்டன் பத்தி தான் படம் பார்க்கும்

பேக்கடு எல்லாருக்குமான ஒரு பேக்கடாக இருக்குது ஒரு ஒரு ஃபேமிலி மேனுக்கு இப்போ விசுவாசம் எடுத்துக்கலாம் நிறைய ஃபேமிலி படங்கள்லாம் இருக்குது அது எல்லா செட்டாக பாடியன்ஸும் உள்ளே கூப்பிட்டு வந்து ரசிக்க வைக்குது ஒரு பாட்டு பிடிச்சிருந்தா பாட்டை போட்டு அதை உள்ள வர வைக்கிறாங்க சென்டிமெண்ட் பிடிச்சினா சென்டிமெண்ட் போட்டு உள்ள வர வைக்கிறாங்க நகைச்சுவை பிடிச்சினா நகைச்சுவை போட்டு உள்ள வர அது வந்து ஒரு கமர்ஷியலுக்கு வந்து வெகுஜன ரசனைக்கு வந்து ஒரு நிறைய நல்ல வரவேற்பு இருக்குது அதுக்காக வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ரசனையான சிம்பசைஸ் மூவிஸுக்கெல்லாம் வந்து ரசிக்கக்கூடாதுன்னு இல்லை அந்த ரசனை மாறும் போது இதுக்கு டிமாண்டு வந்து நல்ல சப்ளை இருக்கும் அவங்க சின்ன சின்ன தேர்தல்களும் தெரிய ஷோ சார் நீங்க ஒன்னும் இல்ல சார் தியேட்டர் சைடு நம்ம தப்பு சொல்லி பிரோஜனம் சார் தியேட்டர் ஃபில் ஆனா அடுத்த தியேட்டருக்கார ஆட்டோமேட்டிக்கா ஃபோன் பண்றான் சார் சார் அந்த தியேட்டர் ஃபில் ஆச்சு என் தேட்டர்ல போடுங்கன்னு எல்லா தியேட்டருக்காரும் சம்பாதிக்கிறது தான் பாசப்படுவோம் ஃபார்ட்டி பர்சன்ட் ஃபில் ஆயிடுச்சுன்னா என் தேட்டர்ல போடு அப்படின்னு சொல்லிடுவாங்க அட்லீஸ்ட் அந்த தேட்டர் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணதுனாலே வந்து தேட்டர் போட ஆரம்பிச்சிடறாங்க அது வந்து அவங்களே வாலண்டியா கேட்க ஆரம்பிச்சாங்க எந்த டிஸ்ட்ரிபியூட்டர் ரேட் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க அவுட் ரேட் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க வந்து இல்ல தேட்டர் போடல அப்படின்னு சொல்றதுல வந்து இது கிடையாது அங்க வந்து ஓட ஆரம்பிச்சு

படமே தவிர ராயனை அமுக்குறதுக்கோ இது பண்ணுறதுக்கோ இல்லை தனுஷுக்கு போட்டியாவோ இதோ இல்லை நீ சொல்கிறேன் எனக்கு அந்த இதை ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரே காரணம் கலைப்புள்ளி தானு சார் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தார் அந்த வீடியோ தான் ராயன் மாதிரியே ஒரு கதை அப்படியே வந்து செல்வராகவன் பண்ண மாதிரி ஒரு கதை இருந்துச்சு வட சென்னையில் அதுதான் வந்து ராயன் அப்படின்னு சொல்லி சொன்னார் சரி ஓகே இப்போ அதை எப்படியும் வந்து புதுப்பேட்டையை கம்பேர் பண்ணி இந்த படத்தை பேசுவாங்க அப்ப புதுப்பேட்டையும் இங்க இருந்துச்சுன்னா இது இது வேணுமா இது வேணுமா ரெண்டுமே ஸ்டாலில இருந்துச்சுன்னா அது எது வேணுமோ அவன் கன்சியூம் பண்ணிக்க போகிறான் இதுக்கு போட்டியாவோ அமுக்கவோ பண்ணவோ தப்பு ஆடியன்ஸ் கிட்ட வச்சுக்கோங்க யாராவது ராயனுக்கு இருக்குமா என்ன இல்லாத பட்சத்துலதான் அது இருக்குமே தவிர ஆனா படம் நல்லா வந்திருக்கு தான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி சப்போஸ் அது நல்லா வரலன்னா கண்டிப்பா அதுக்கு பாதிப்பு இருக்கதா செய்து அதை வந்து நம்ம ஒன்றும் இது பண்ணல அதுக்கு இந்த ஆடியன்ஸ் வந்து ரசிக்கத்தான் செய்வாங்க

ப்ரஸ்டீஜிங்கிறத வந்து குவாலிட்டி பார்க்குறாங்கன்னு சொல்லிடலாம் அப்படி எடுத்துக்கலாம் நம்ம நல்ல ஒரு குவாலிட்டியான அவங்க எந்த அளவுக்கு வந்து குவாலிட்டியாக தரமாக தேட்டர் வச்சுருக்காங்களோ அதை மாதிரி படமும் தரமாக இருக்குன்னு சொல்லி பார்க்குறாங்க அதை ஏற்றுக்க முடியாதான் அனைவருக்கும் வணக்கம் வணக்கம் நாங்க மக்கள் இசை கலைஞர்கள் செந்தில் கணேஷ் ராஜலட்சுமி சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க उडो पीछा प्लीज सब्सक्रेबर अंड कमेंट हाई वन ना पूर्ण डेट यू लिडो प्ली